வணக்கம் நண்பர்களே. தொழில் முதலீடு, தொழில் வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பதில் ஒரு பெரிய வணிக நிறுவனங்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. சில வணிக நிறுவனங்களுடைய நேர்மையற்ற போக்குகள் வேறு விதமான விளைவுகளை, அதாவது சுற்றுப்புற சூழலை கெடுத்து இந்த பூமி நமக்கு வாழத்தகாத ஒரு இடமாக மாற்றிவிடுகிறது. அதை எப்படி சரி செய்து இந்த குரோத்தை செய்யலாம் என்பதும் ஒரு ஆய்வுக்குரிய பார்வை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வேதாந்தா நிறுவனம் உலகளாவிய மைன்ஸ் பிஸ்னஸில் அவங்க மைன்ஸில் வந்து டாப்பில் இருக்கிறவங்க வேதாந்தா, இது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ஒரிசாவில் அலுமினியம், ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு மெட்டலில் அலுமினியம் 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 அந்த உலோகத்தை தயாரிப்பதும் மே அதை உருவகப்படுத்துவது, அது ப்ராடக்ட்ஸாக வெளியே வர்றது. இந்த கம்பெனி ஒரு ட்ரில்லியன் இந்திய ரூபாயில் ஒரு ட்ரில்லியன் அமௌண்ட், ஒரு ட்ரில்லியன்கிறது எத்தனை நூறு கோடிகள் என்பதை நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க. ஒரு ட்ரில்லியன் ரூபா வந்து எங்கள் ஒடிசாவில் அது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது ஒரிசாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்ன செய்தி அப்படின்னா, ஒரிசா எப்போதுமே ஒரு பின்தங்கிய மாநிலமாக, ஒரு பெரிய படிப்பறிவோ பொருளாதார முன்னேற்றமோ இல்லாத மாநிலமாக அறியப்படுகிறது. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதனால் டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர், ஒரு ஒன் ட்ரில்லியன் இந்தியன் ரூபாய்களை போட்டு ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கும் போது இணை தொழில்கள், இதை சார்ந்திருக்கும் தொழில்கள் நிறைய வளரும். அந்த வகையில் hundreds of applications and sectors such as automotive, power, construction and railways. This announcement not only to reform, இது வேதாந்தாவுடைய வளர்ச்சியை காட்டுவதாக மட்டுமில்லை, இத்தனையும் Odisha's development, but also strengthen the state potential to become global hub for aluminium and industrial innovation. ஒரு அலுமினியத்துக்கு அலுமினியத்தினுடைய அலுமினியம் வாங்கக்கூடிய இடமாக, அலுமினிய பொருட்களை வாங்கக்கூடிய இடமாக, அந்த கோர், அந்த உலோகத்தை வாங்கக்கூடிய உலகத்தினுடைய உலகத்திலேயே அலுமினியம் மிக எளிதாக தரமான விலை குறைந்த ஒரு விலை குறைந்தன்னா தரமானது, விலை குறை சரியான விலையில் கிடைக்கக்கூடிய அலுமினியம் ஒரிசா தான் அப்படிங்கிற இடத்த கொண்டு வர்றதுக்கு இந்திய மதிப்பில் ஒரு ட்ரில்லியன் பணத்தை அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து அந்த ஸ்டேட்டோட மற்ற இணை தொழில்களையும் வளர்க்கும். இதில் என்னெல்லாம் அவங்களுக்கு முன்னேற்றம் ஆகும்னா, ஆட்டோமேட்டிவ் சொல்கிறாங்க, ஆட்டோமேட்டிவ் செக்மெண்ட், ஆட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது, ஒரு ஃபேக்ட்ரி வரப்போகுதுன்னா அந்த இடத்துல ஆட்டோமேட்டிவ் வளரும். பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் அதை சார்ந்தவங்க வருவாங்க. ரயில்வேக்கு ஒரு பெரிய இது கிடைக்கும். ஏன்னா இவங்க தளவாடங்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றது பெரிய கம்பெனி கம்பெனியை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது தளவாடங்கள்லாம் ரயில்வே தான் கொண்டு வர முடியும். ஸோ ரயில்வேயில் ஒரு வருமானம் வரும், மக்கள் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் ஒரிசாவுக்கான வாய்ப்புகள். இங்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடுகிறேன், சஸ்டைனபிலிட்டி, அதாவது இயற்கை பாழாக்காமல் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நாம் கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்காமல், அதே சமயத்தில் மிக மிக கவனமாக அந்த சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாத்து அதே சமயத்தில் வளர்ச்சியும் இருக்கக்கூடிய திட்டங்களை கண்களை மூடிக்கொண்டு எதிர்ப்பதை மக்கள் தவிர்க்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், எல்லா தடயங்களையும் ஐயம் இல்லாமல், ஐயத்துக்கு அப்பாற்பட்டு, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு, விடயங்களையும் பெற்றுக்கொண்டு அதன் பிறகு உங்களுடைய எதிர்ப்பையோ ஆதரவையோ தெரிவிப்பது நல்லதாக இருக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.